அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, 1436 1 28ஆம் திகதி வெள்ளிக்கிழமை புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷேக் அப்துல் பாரி அஸ் சுபைத்தி அவர்கள் சந்தர்ப்பங்கள் நழுவி போவதற்கு முன்னால் அதனை பயன்படுத்தி கொள்ளல் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவன் எங்கள் மீது பல அருள்களை வழங்கியுள்ளான். வாழ்க்கையை எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பமாக தந்திருக்கின்றான். அவனையே புகழுகிறேன். அவன் வழங்கிய எல்லா விதமான நியமத்துக்களுக்கும் நான் நன்றி கூறுகிறேன். மேலும் உண்மையாக வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனே என நான் சாட்சியம் கூறுகிறேன். அவன் இறை விசுவாசிகளான மோமீன்களுடைய உள்ளத்திலே அன்பையும் பாசத்தையும் பிணைப்பையும் ஒன்றிணைத்து வைத்துள்ளான். மேலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹுடைய அடியாரும் தூதரும் என நான் சாட்சியம் கூறுகின்றேன். அல்லாஹ் நபி அவர்கள் மீதும் அவர்களுடைய கிளையார்கள் உத்தம சஹாபா தோழர்கள் மீதும் சலவாத்தும் சலாமும் கூறி அருள்வானாக. அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்தென்னும் நற்கட்டளை பிறப்பிக்கின்றேன். விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், நேர்மையான கூற்றையே கூறுங்கள். அவ்வாறு நீங்கள் செய்தால் அவன் உங்களுடைய செயல்களை உங்களுக்கு சீர்படுத்தி வைப்பான், உங்களுடைய குற்றங்களையும் மன்னிப்பான். மேலும் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் எவர் கீழ்ப்படுகின்றாரோ அப்போது அவர் திட்டமாக மகத்தான வெற்றி அடைந்து விட்டார் என அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்றான். வாழ்க்கை என்பது ஒரு சந்தர்ப்பமாகும். வாழ்க்கையிலே பல சந்தர்ப்பங்கள் புதிது புதிதாக வந்து கொண்டே இருக்கும். இதன் மூலமாக அல்லாஹ் அடியார்களை ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாற்றுகின்றான். சந்தர்ப்பங்கள் பல வகையிலே பல வடிவங்களிலே வரும். இந்த சந்தர்ப்பங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை ஒரு மாற்றி அமைக்கக்கூடிய தன்மையை கொண்டிருக்கின்றது. இன்னும் சில சந்தர்ப்பங்களோ அவைகளை எவனொருவன் நல்ல முறையிலே பயன்படுத்தி அதனை வளப்படுத்திக் கொள்கின்றானோ அவன் ஒளிமயமான ஒரு வாழ்க்கையை அவன் கண்டுகொள்வான். இன்னும் சில சந்தர்ப்பங்களோ மீண்டும் திரும்பி வராததாக இருக்கக்கூடியதை நாம் காணலாம். முன்னோர்களில் ஒருவர் கூறுகையில், உங்களுக்கு நன்மையின் வாயில்கள் திறக்கப்பட்டு விட்டால் அவசரப்பட்டு கொள்ளுங்கள், அந்த வாயிலை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள், அது எப்போது மூடப்படும் என்பது யாருக்கும் தெரியாது என்று உபதேசம் கூறினார்கள். சந்தர்ப்பம் என்பது அல்லாஹுக்கு வழிபட்டு அல்லது நல்லமல்கள் செய்து சமூகத்துக்கும் நாட்டுக்கும் ஒரு சேவை செய்யக்கூடிய ஒரு வழிபடுதலாக இருக்கலாம். அல்லது பட்டம் பதவிகள் அந்தஸ்தை கொண்டு சமூகத்துக்கும் இஸ்லாத்துக்கும் சேவை செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக அதனை எடுத்துக்கொள்ளலாம். அல்லது ஒரு பயன்மிக்க வியாபாரமாக ஒரு சந்தர்ப்பம் அமையலாம்.
நல்ல ஒரு சாலிஹான மனிதனிடத்திலே நல்ல பணங்கள் இருப்பது, சொத்துக்கள் இருப்பது மிகவும் அழகாக காணப்படுகின்றது. மனித வாழ்க்கையிலே சந்தர்ப்பங்கள் என்பது அவனுடைய கடைசி நொடிப்பொழுது வரும் வரைக்கும் சந்தர்ப்பங்கள் வந்து கொண்டே இருக்கும். இதனை நபி அவர்கள் குறிப்பிடுகின்ற போது, கியாமத்து நாள் மறுமை நாள் நிகழுகின்ற போது உங்களில் ஒருவர் ஒரு சிறிய மரத்தையேனும் ஒரு செடியையேனும் நட்டுவதற்கு சந்தர்ப்பம் கிடைத்தால் அவைகளை கூட நீங்கள் அவசரமாக நட்டிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தர்ப்பத்தை நழுவ விடக்கூடாது, சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நபி அவர்கள் நமக்கு தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். இதற்கு உதாரணமாக நபி அவர்களுடைய வாழ்க்கையிலே பல உதாரணங்களை நாம் பார்க்கலாம். சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போதெல்லாம் அதனை முறையாக நபி அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். ஒரு சிறுவனுக்கு நபி அவர்கள் உபதேசம் செய்கின்ற போது, யா குலாம் இன்னி உஅல்லிமுக கலிமாத், நிச்சயமாக நான் உனக்கு சில கலிமாக்களை, சொற்களை நான் கற்றுத் தருகின்றேன். அல்லாஹ்வை நீ அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பாதுகாத்துக் கொள்வாயாக, அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நீ பாதுகாத்து கொண்டால் அல்லாஹ்வை நீ எந்த நேரத்திலும் நீ கண்டுகொள்வாய். நீ எதையாவது கேட்பதாக இருந்தால் அல்லாஹ்விடத்திலே கேட்பாயாக, உதவி தேடுவதாக இருந்தால் ஃபஸ்தஇன் பில்லாஹ், அல்லாஹ்விடத்திலே நீ உதவி கூறுவாயாக என்று அந்த சிறுவனுக்கு உபதேசம் கூறினார்கள். இன்னும் ஒருமுறை உணவு தட்டிலே இருக்கின்ற ஒரு சிறுவனுக்கு உபதேசம் செய்கின்ற போது, யா குலாம், சிறுவனே, சம்மில்லா, அல்லாஹ்வின் திருநாமத்தை கூறுவீராக, வகுல் பியமீனிக, உனது வலது கையால் உண்பாயாக, வகுல் மிம்மா எலி, உனக்கு அண்மையில் உள்ளதை நீ உண்பாயாக என்று அந்த சிறுவனுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செய்தார்கள். இது போன்ற ஏராளமான உதாரணங்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உத்தம சஹாபா தோழர்களுடைய வரலாறுகளிலும் காணலாம். உதாரணமாக அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் புனித இஸ்லாம் மார்க்கம் வருகின்ற போது அதனை ஆர்வத்துடன் அவசரமாக இஸ்லாத்தை ஏற்று அதன் மூலமாக நிறைய நிறைய பிரயோஜனங்களை பயன்படுத்தி கொண்டார்கள், நன்மையை பெற்றுக்கொண்டார்கள். இஸ்லாத்தை முதலாவது ஏற்றுக்கொண்ட நபர் என்ற பெருமையையும் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுக்கு மத்தியிலே நான் உங்களுக்கு மத்தியில் ஒரு தூதராக அனுப்பப்பட்டுள்ளேன் என்று கூறிய போது அந்த மக்கள் கதப்த, நீ பொய் கூறிவிட்டாய், நீ ஒரு பொய்யன் என்று கூறிய போது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இல்லை, நீங்கள் உண்மை கூறிவிட்டீர்கள் என்று சொல்லி அவர்களுடைய செல்வத்தாலும் சொத்துக்களாலும் தன்னாலும் முடியுமான உதவிகளை எல்லாம் செய்து நபி அவர்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை செய்து அவர்கள் அந்த சந்தர்ப்பத்தை நல்ல முறையிலே பயன்படுத்தி கொண்டார்கள்.
உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நாம் பார்த்தால் madina விலே சஹாபா தோழர்கள் இருந்த சந்தர்ப்பத்தை நல்ல முறையிலே பயன்படுத்தி கொண்டார்கள். ஒரே தலைமைத்துவத்தின் கீழ், ஒரே இமாமின் கீழ் அல் குர்ஆனை ஒன்றிணைத்தார்கள். இதன் காரணமாக சஹாபா தோழர்களுடைய வாக்குகள் எல்லாம், வார்த்தைகள் எல்லாம் ஒரே தலைமைத்துவத்தின் கீழ், ஒரே குர்ஆனின் கீழ் ஒன்றுபடுப்பதை நாம் பார்க்கலாம். இதன் மூலமாக அல்லாஹ் அவர்களுக்கு மத்தியிலே வர இருந்த கருத்து வேற்றுமைகள், பிரச்சனைகளை எல்லாம் அல்லாஹ் இதன் மூலமாக பாதுகாத்தான். எனவே எவனொரு மனிதன் சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வதில் முந்திக் கொள்கின்றானோ அவர்களுடைய அந்தஸ்தும் கௌரவமும் நன்மைகளும் முந்தியதாகவே இருக்கும். ஏராளமான நன்மைகளையும் அந்தஸ்துக்களையும் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். மக்காவிலிருந்து madina வுக்கு ஹிஜ்ரத் செய்தவர்கள், அதே போன்று ஹிஜ்ரத் செய்தவர்களை வரவேற்ற அன்சாரிகள், இவர்கள் அல்லாதவர்கள் இவர்களை விட எந்த சந்தர்ப்பத்திலும் சிறப்புக்குரியவர்களாக மாற முடியாது. பதர் யுத்தத்திலே போர்க்களத்திலே கலந்து கொண்டு பதர் யுத்தத்திலே கலந்து கொண்ட சஹாபாக்கள், அதற்கு பின்னால் வரக்கூடிய எந்த சஹாபாக்களும் இவர்களை விட சிறப்புக்குரியவர்களாக மாற முடியாது. அதே போன்று மக்கா வெற்றிக்கு முன்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஹிஜ்ரத்து செய்து அவர்களுடைய சொத்துக்களாலும் தனது உடலாலும் இஸ்லாத்துக்காக போராடியவர்கள் அதற்கு பின்னால் வரக்கூடியவர்கள் எக்காரணம் கொண்டும் இவர்களை முந்திக் கொள்ள முடியாது. எனவே நன்மையில் முந்திக் கொண்டவர்கள் அவர்கள் முந்திக் கொண்டார்கள், அவர்கள்தான் வெற்றியாளர்கள். நம்பிக்கை கொள்வதில் முந்திக் கொண்டவர்கள் இவர்கள் சுவனத்தின்பால் முந்திக் கொண்டவர்களாகும். இவர்கள்தாம் தங்கள் இரட்சகன் பக்கம் மிக்க நெருக்கமாக்கப்பட்டவர்கள். அருட்கொடைகளுள்ள சுவனபதிகளில் இக்கூட்டத்தினர் இருப்பர். இவற்றில் முன்னவர்கள் ஒரு பெருங்கூட்டத்தினரும் பின்னோரில் ஒரு சொற்ப தொகையினரும் சுவர்க்கத்திலே முந்தியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே குறிப்பிடுகின்றான். எனவே இது போன்ற அருமையான பல சந்தர்ப்பங்கள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் இந்த சந்தர்ப்பங்கள் எம்மிடத்திலே இருக்கக்கூடிய காலமோ மிகவும் மட்டிடப்பட்டதாக, குறுகியதாக இருக்கும். நம்மை விட்டு அவசரமாக இந்த சந்தர்ப்பங்கள் நழுவி போய்விடும். ஒரு வயது முதிர்ந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய மாற்றங்களை நாம் உற்று நோக்கினால் படிப்பினையாக கொள்ளலாம். அந்த மனிதன் வயோதிப பருவத்தை அடைந்ததற்கு பின்னால் அவனுடைய வாழ்க்கையிலே பல மாற்றங்கள் நிகழ்வதை நாம் பார்க்கின்றோம். உடல் ஆரோக்கியமாக இருந்தவன் நோய்வாய்ப்படுகின்றான், செல்வந்தனாக இருந்தவன் வறுமைப்படுகின்றான், பாதுகாப்பான சூழலிலே இருந்தவன் ஒரு பயங்கரமான சூழலுக்கு மாற்றப்படுகின்றான், ஓய்வு நேரத்திலே இருந்தவன் பல சோழிகளுக்கு மத்தியிலே மாட்டிக்கொள்கின்றான், வாலிபனாக இருந்தவன் வயோதிப பருவத்தை அடைந்து கொள்கின்றான்.
எனவே ஃபித்னாவுடைய காலங்களில், அதுவும் குறிப்பாக பிரச்சனைகள் நிகழக்கூடிய காலங்களிலே நாம் நன்மை செய்யக்கூடிய பல சந்தர்ப்பங்கள் கிடைக்கப்பெற்றால் அவைகளை நாம் நழுவ விட்டு விடாமல் நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனெனில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகையில், நீங்கள் நன்மையின் பால் அவசரப்பட்டுக் கொள்ளுங்கள். ஏனெனில் ஒரு மனிதன் காலையிலே மோமினாக இருக்கக்கூடியவன் மாலையிலே காஃபிராக மாறிவிடுவான். மாலையிலே மோமினாக இருக்கக்கூடியவன் காலையிலே காஃபிராக மாறிவிடுவான். உலகத்திலே அற்ப லாபத்துக்காக மார்க்கத்தை வித்து விடுவான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் இந்த சந்தர்ப்பங்களை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல உபதேசங்களை, பல கருத்துக்களை, ஆலோசனைகளை நமக்கு வழங்கி இருக்கின்றார்கள். நபி அவர்கள் ஒரு இடத்திலே கூறுகின்ற போது, 5 விடயங்கள் வருவதற்கு முன்னால் 5 விடயங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வயோதிபம் வருவதற்கு முன்னால் உங்களது வாலிப பருவத்தையும், உங்களுக்கு நோய் வருவதற்கு முன்னால் உங்களது உடல் ஆரோக்கியத்தையும், உங்களுக்கு வறுமை வருவதற்கு முன்னால் உங்களது செல்வ செழிப்புகளையும், வேலை பளு வருவதற்கு முன்னால் உங்களது ஓய்வு நேரங்களையும், உங்களுக்கு மரணம் வருவதற்கு முன்னால் உங்களது வாழ்க்கையையும் நீங்கள் நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செய்தார். எனவே வாழ்க்கையை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மரணம் என்பது வந்துவிட்டால் நாம் செய்யக்கூடிய அனைத்து நன்மைகளும் நம்மை விட்டு துண்டித்துவிடும். நாம் நம்முடைய எதிர்பார்ப்புகள், நம்முடைய ஆசைகள் அனைத்தும் மரணத்தோடு முற்று பெற்றுவிடும். எனவே வாழ்க்கையை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உடல் ஆரோக்கியத்தை நோய் வருவதற்கு முன்னால் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உடல் ஆரோக்கியம் இருக்கின்ற போது நாம் நழுவ விட்டுவிட்டு நோய் வந்ததற்கு பின்னால் நான் தொழுதிருக்க வேண்டுமே, நோன்பு இருக்க வேண்டுமே, இவ்வாறான நன்மைகள் செய்திருக்க வேண்டுமே என்று ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்ட பின் ஆதரவு வைப்பான், ஆசை வைப்பான். ஆனால் அந்த நன்மைகளை செய்வதற்கு அவன் நோய்வாய்ப்பட்டவுடன் முடியாமல் போய்விடும். எனவே இதே போன்றுதான் ஓய்வு நேரங்கள் வேலை பளு வருவதற்கு முன்னால் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எங்களது வாலிப பருவத்தை வயோதிபம் வருவதற்கு முன்னால் நான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் வாலிப பருவத்தை தாண்டி வயோதிப பருவத்தை அடைந்து விட்டால் அவனது உடல்கள் மிகவும் கனமானதாக மாறிவிடும். அவனுடைய உறுப்புகளோ அவன் விரும்புகின்ற முதல் விதத்திலே செய்வதற்கு அவனுடைய உடல் உறுப்புகள் ஒத்துழைக்க மாட்டாது, அதற்கு சக்தி இழந்துவிடும். எனவே நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் செல்வ செழிப்புள்ளவர்கள் செல்வத்தை சதக்காக்கள், தர்மத்தின் மூலமாக, நன்மையின்பால் செலவு செய்ததன் மூலமாக அல்லது இந்த பணம் அவனை விட்டு சென்று விடுவதற்கு முன்னால் நல்ல முறையிலே அல்லாஹுக்கு பொருத்தமான முறையிலே தான தர்மங்கள் செய்வதிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதனுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடிய அருமையான ஒரு சந்தர்ப்பமாகத்தான் இருக்கின்றது. அவைகள் ஒரு சிறிய சிறிய நன்மைகளை கொண்டு வரக்கூடியதாக இருந்தாலும் அல்லது பெரிய நன்மைகளை கொண்டு வரக்கூடியதாக இருந்தாலும் சந்தர்ப்பத்தை நழுவ விடாமல் அது சிறியதாக இருந்தாலும் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகையில், நன்மையான ஒரு விடயம் அது சிறியதாக இருந்தாலும் அதனை கேவலமாக இழிவாக கருதாதே. எந்த அளவுக்கென்றால் உனது சகோதரனுடைய முகத்தை பார்த்து புன்முறுவல் பூட்பதை கூட நீ கேவலமாக கருதாதே, நீ அதன் மூலமாக தர்மத்தை பெற்றுக்கொள்வாய், நன்மையை பெற்றுக்கொள்வாய் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். மேலும் கூறுகையில், ஒரு ஈத்தம்பலத்தின் கீத்தளவேனும் நீ நரகத்தை பயந்து கொள். அவ்வாறு ஈத்தம்பலத்தை ஏனும் கொடுத்து தர்மம் செய்ய முடியவில்லை என்றால் நீ நல்ல வார்த்தைகள் மூலமாக அதனை பெற்றுக்கொள் என்று நபி அவர்கள் கூறினார்கள். மேலும் கூறுகையில், எவனொரு மனிதன் அல்லாஹுடைய பொருத்தத்துக்காக அல்லாஹுடைய அன்பை மாத்திரம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு வார்த்தையை பேசுகின்றானோ, இதன் மூலமாக அல்லாஹ் அவனுக்கு பல அந்தஸ்துக்களை பல உயர்வுகளை கொடுப்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இதுதான் ஒரு முஸ்லிமுடைய ஒரு இறை விசுவாசியுடைய நிலையாக இருக்கின்றது. சந்தர்ப்பங்கள் வரும்போதெல்லாம் அதனுடைய அளவின் சிறியதோ பெரியதோ என்று பார்க்காமல் அந்த சந்தர்ப்பங்களை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்வதற்கு ஒவ்வொரு முஸ்லிமும் முயற்சி செய்வான். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் சிறையிலே தனிமையிலே ஒரு இக்கட்டான நிலையிலே இருக்கின்ற போது அந்த ஜெயில் வாழ்க்கையை, சிறை வாழ்க்கையை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்கின்றார்கள். இஸ்லாத்துக்காக சேவை செய்கின்றார்கள், இஸ்லாத்தை படித்துக் கொடுக்கின்றார்கள், நேரு வழி காட்டுகின்றார்கள். அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்ற போது, சிறைச்சாலையின் என்னிரு தோழர்களே, யாதொரு சக்தியுமற்ற பல்வேறு தெய்வங்கள் மேலா அல்லது யாவற்றையும் அடக்கி ஆளுகின்ற ஒருவனான அல்லாஹுவா என்று அங்கே ஏகத்துவத்தை பற்றி, அல்லாஹுடைய வல்லமைகளை பற்றி சிறையிலே இருக்கக்கூடியவர்களுக்கு போதனை செய்கின்றார்கள். சிறையை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி மார்க்கத்துக்காக சேவை செய்கின்றார்கள். மேலும் பாவ மன்னிப்பு கோருவதென்பது வாழ்க்கையிலே ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய சந்தர்ப்பமாக இருக்கின்றது. இந்த சந்தர்ப்பம் எப்போது அவனை விட்டு நழுவிவிடும் என்பது யாருக்கும் தெரியாது. எனவே பாவ மன்னிப்பின் மூலமாக அல்லாஹ் வழங்கிய இந்த சந்தர்ப்பத்தை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்ற போது, உங்கள் இரட்சகனின் மன்னிப்பின் பாலும் சுவனபதியின் பாலும் விரைந்து கொள்ளுங்கள். அதன் அகலமாகிறது வானங்களும் பூமியுமாகும். அது பக்தியுடையவர்களுக்காகவே தயார் செய்யப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌபாவை பற்றி, பாவ மன்னிப்பை பற்றி கூறுகின்றான். எனவே ஒரு அடியானுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய சந்தர்ப்பங்களில் ஒன்றுதான் இந்த பாவ மன்னிப்பாக இருக்கின்றது. இந்த தௌபாவின் மூலமாக அந்த மனிதன் அவனை மீளாய்வு செய்து அவனுடைய நிலையிலிருந்து அவனை மாற்றிக்கொண்டு அல்லாஹுடைய அன்பையும் அவனுடைய அரவணைப்பையும் பெற்றுக்கொள்வதற்காக இந்த அருமையான சந்தர்ப்பமாக இந்த தௌபாவை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பாவத்தின் மூலமாக ஒரு கேவலமான ஒரு இக்கட்டான இழிவு நிலையிலிருந்து பாதுகாத்து அல்லாஹின் பக்கம் மீளுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பமாக இந்த தௌபாவை அல்லாஹ் வழங்கி இருக்கின்றான். நபி அவர்கள் கூறுகின்ற போது, ஒரு மனிதன் பாவம் செய்துவிட்டால், ஒரு முஸ்லிம் பாவம் செய்துவிட்டால் அவனுடைய பாவத்தை அவனுடைய ஏடுகளிலே எழுதாமல் 6 மணித்தியாலங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தாமதப்படுத்தி வைக்கின்றான். அந்த முஸ்லிம் தவறு செய்த மனிதன் அந்த தவறை உணர்ந்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டுவிட்டால் அந்த பாவத்தை அவனுடைய ஏடுகளிலே எழுதாமல் அவ்வாறே அழித்து விடப்படும். அவ்வாறு அவன் தௌபா செய்யாமல் அவன் விட்டுவிட்டால் அந்த கெட்ட செயலுக்காக ஒரே ஒரு பாவம் மாத்திரம்தான் எழுதப்படும் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இவ்வாறான சிறப்புக்குரிய பல சந்தர்ப்பங்கள் புதிது புதிதாக வாழ்க்கையிலே வந்து கொண்டே இருக்கும். இது அல்லாஹ் நமக்கு வழங்கிய அருள்களாக இருக்கின்றது. இவைகளை புத்தியுள்ளவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். ஹஜ்ஜுடைய காலத்தை எடுத்துக்கொண்டால் பாவங்களை கழுவக்கூடிய ஒரு அருமருந்தாக, ஒரு பெரும் அருளாக ஹஜ் இருக்கின்றது. உம்ராவை எடுத்துக்கொண்டால் அவனுடைய பாவங்கள், குறைகள், கெட்டவைகளுக்கு ஒரு குற்ற பரிகாரமாக அந்த உம்ரா அமைந்திருக்கின்றது. ரமதானை எடுத்துக்கொண்டால் அவனுடைய இரவு நேரங்கள், அவனுடைய பகல் வேளைகள் எல்லாம் நமக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பமாக அல்லாஹ் தந்திருக்கின்றான். மேலும் அன்பார்ந்த சகோதரர்களே, சிறப்புக்குரிய இடங்களிலே நாம் இருப்பதும் சிறப்புக்குரிய இடங்களிலே வாழ்வதும் அல்லாஹ் நமக்கு தந்த ஒரு சந்தர்ப்பமாக கருத வேண்டும். ஏனெனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா madina, மக்கா போன்ற நகரங்களிலே செய்யக்கூடிய செயல்களுக்கு, நன்மைகளுக்கு பல இரட்டிப்பான நன்மைகளை வழங்குவதை பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவன் ஒரு மனிதன் எனது பள்ளியிலே ஒரு தொழுகையை தொழுகின்றானோ அந்த தொழுகைக்கு 1000 தொழுகையை தொழுத நன்மைகள் கிடைக்கும். அதே போல் புனித மஸ்ஜிதுன் நபவியிலே எவன் ஒரு மனிதன் ஒரு தொழுகையை நிறைவேற்றுகின்றானோ அவன் 1,00,000 தொழுகை தொழுத நன்மை கிடைக்கும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே சிறப்புக்குரிய இடங்கள், சிறப்புக்குரிய காலங்களை நாம் சந்தர்ப்பங்களை அருமையான முறையிலே நன்மைகளை கொள்ளையடித்துக் கொள்வதற்கு நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் ஒரு மனிதனுக்கு சோதனைகள், துன்பங்கள், துயரங்கள் ஏற்படுவதும் அதுவும் ஒரு சந்தர்ப்பமாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பொறுமையுடன் அல்லாஹுடைய ஏற்பாட்டை பொருந்திக் கொள்வதன் மூலமாக இந்த சோதனையில் வெற்றி பெறக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். உண்மையான புத்தியுள்ள முஸ்லிம் யார் என்றால் அவன் ஒரு உயரிய நோக்கத்தில், உயரிய சிந்தனையிலே அவனுடைய சிந்தனைகளை பயன்படுத்தி அவனுக்கு வழங்கப்படக்கூடிய சந்தர்ப்பங்களை நல்ல முறையிலே பயன்படுத்தி தனக்கும் தனது இஸ்லாமிய மார்க்கத்துக்கும் சேவை செய்யக்கூடிய ஒரு நிலைமையை அவன் ஆக்கி நாட்டுக்கும் சமூகத்துக்கும் சேவை செய்வதற்காக அவனுக்கு வழங்கப்பட்ட சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்வான். உண்மையிலே ஒரு நல்ல நிலையை பெற்ற ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை பெறக்கூடிய மனிதன் யார் என்றால் ஒவ்வொரு சந்தர்ப்பங்கள் வரும்போதும் அருமையான காலநிலைகள் வரும்போது அந்த சந்தர்ப்பங்களை அவன் தனக்காகவும் தனது வாழ்க்கையை அபிவிருத்தி செய்வதற்காகவும் பிறர் அந்த காலத்தை நல்ல முறையிலே பயன்படுத்தி இதன் மூலமாக ஒரு உயர்ந்த இடத்தை அடைந்து கொள்வான். இவன்தான் உண்மையிலே ஈடேற்றம் பெற்ற மனிதனாகும். எவனொரு மனிதன் இவ்வாறான சந்தர்ப்பங்களின் போது முயற்சி செய்யாமல் அவைகளை வீணடித்து விட்டு சந்தர்ப்பங்களை நழுவ விட்டு அவன் பெறக்கூடிய சம்பாத்தியங்களை இழந்து விடுகின்றானோ உண்மையிலே அவன் இதன் மூலமாக தனக்கும் தனது சமூகத்துக்கும் நாட்டுக்கும் செய்யக்கூடிய சேவைகளை எல்லாம் இழந்து ஒரு இழிவு நிலைக்கு அவன் மாறுகின்றான். எனவே இஸ்லாமிய சமூகம் ஒவ்வொருவரிடத்திலும் அல்லாஹ் வேண்டுகின்ற விடயம் என்னவென்றால் நமது வாழ்க்கையை நாம் ஒழுங்கான முறையிலே அதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சந்தர்ப்பங்களை இந்த உலக வளர்ச்சிக்காகவும் வாழ்க்கையின் உயர்வுக்காகவும் அதைவிட மேலாக நிரந்தர இடமான மறுமைக்காகவும் இந்த உலகத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆம், எவனொரு மனிதன் இந்த வாழ்க்கையை அற்ப சொற்ப லாபங்களுக்காக, இந்த உலக ஆசைக்காக, உலகத்தை கட்டியாள வேண்டும் என்பதற்காக இந்த வாழ்க்கையை அவன் வீணாக கழித்து விடுகின்றானோ, ஒரு சொற்பமாக பயன்படுத்திக் கொள்கின்றானோ, அவன் கடைசி நேரத்திலே கவலைப்படுவான், சஞ்சலப்படுவான். அந்த நேரத்திலே எந்த பயனும் கிடைக்கப் போவதில்லை. அவன் கூறுவான், யா லைத்தனி கத்தம்து லிஹயாதி, என்னுடைய இந்த வாழ்க்கைக்காக நன்மையை செய்து நான் முற்படுத்தி அனுப்பியிருக்க வேண்டுமே என்று அப்போது மனிதன் கூறுவான். ஆனால் இந்த வேண்டுதல் மூலமாக, அவனுடைய கைசேதத்தின் மூலமாக எந்த பயனும் கிடைக்கப் போவதில்லை. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹின் நல்லடியார்களே, சந்தர்ப்பங்களை உடனடியாக பயன்படுத்தாமல் நாளை நாளை என்று அதனை தாமதப்படுத்திவிட்டால், அதனை பயன்படுத்துவதில் அவர்கள் பிந்திக் கொண்டால் உண்மையிலே இதன் மூலமாக பல நன்மைகள் செய்வது அவனை விட்டு தப்பி போய்விடும். அவனுடைய சிந்தனைகள் எல்லாம் சிதறண்டு விடும். சந்தர்ப்பங்கள் எல்லாம் அவனை விட்டு தூரச் சென்றுவிடும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்ற போது, உண்மையிலே சக்தி உள்ளவன் யாரென்றால் இன்றைய வேலையை அவன் நாளைக்கு என்று பிற்படுத்த மாட்டான், அவன்தான் உண்மையான சக்தி உள்ளவன் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே சந்தர்ப்பங்கள் என்பது தடுமாற்றத்தின் மூலமாக சந்தர்ப்பங்கள் அவனை அழித்துவிடும், அவனிடத்திலிருந்த சந்தர்ப்பங்கள் நழுவிவிடும், வெற்றி அவனை விட்டு தூரமாகிவிடும். எனவே ஒவ்வொரு மனிதனும் அவன் சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்வதில் உறுதியாக இருக்க வேண்டும், அதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்ற போது, யாதொரு காரியத்தை நீர் முடிவு செய்தால் அல்லாஹ்வின் மீதே நீர் உம்முடைய காரியங்களை ஒப்படைத்து முழுமையாக நம்பிக்கை வைப்பீராக. ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் தம் காரியங்களை அவனிடம் ஒப்படைத்து முழுமையாக நம்பிக்கை வைப்போரை நேசிக்கின்றான் என்று அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்றான். எவனொரு மனிதன் மறதியான நிலையிலே சோம்பேறித்தனமாக சந்தர்ப்பங்களை நழுவ விட்டு விடுகின்றானோ அவன் அல்லாஹுடைய அருள்களை எல்லாம் நாசமாக்கிவிட்டான், பாழாக்கிவிட்டான். அவனுடைய மடமையின் காரணமாக, அவனுடைய பொடுபோக்கின் காரணமாக ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை இழந்து கை செய்தப்படக்கூடிய நிலையைத்தான் அவன் அடைந்து கொள்வான். இதனை பற்றி அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்ற போது, மேலும் நபியே, நியாய தீர்ப்பளிக்கப்பட்டு காரியம் முடிக்கப்பட்டு விடும்போது மிக்க கைசேதமான அந்த நாளை பற்றி நீ அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக. இன்னும் இன்றைய தினம் அவர்கள் அது பற்றி மறதியில் இருக்கிறார்கள், அவர்களோ விசுவாசம் கொள்ளவே மாட்டார்கள் என்று அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்றான். எனவே அந்த நாள் வரும்போது அந்த இக்கட்டான நஷ்டத்தை சுமக்கக்கூடிய அந்த கெட்டவர்கள் வரும்போது அந்த நேரத்திலே அவர்கள் கூறுவார்கள், அவர்கள் வேண்டுவார்கள், மீண்டு வர வேண்டும் என எதிர்பார்ப்பார்கள். ஆனால் அதன் மூலமாக எந்த பயனையும் அவன் அடைந்து கொள்ள மாட்டான். அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்ற போது, எங்கள் இரட்சகனே, எங்களுடைய துர்ப்பாக்கியம் எங்கள் மீது மிகைத்து விட்டது, ஆதலால் நாங்கள் வழி தவறிவிட்ட சமூகத்தவராகவும் இருந்துவிட்டோம் என்று கூறுவார்கள். அன்றி எங்கள் இரட்சகனே, இந்த நரகத்திலிருந்து எங்களை வெளியேற்றி விடுவாயாக, பின்னர் நாங்கள் திரும்பவும் பாவம் செய்ய மீண்டால் நிச்சயமாக நாங்கள் அநியாயக்காரர்கள் என்பார்கள். அதற்கு அவன், அதிலேயே சிறுமைப்பட்டவர்களாக கிடங்கள், எரியுங்கள் என்று என்னிடம் பேசாதீர்கள் என்று அல்லாஹ் கூறுவான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வாறான இறுதி நேர கைசேதம், இறுதி நேரத்திலே நன்மையை செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு, காலம் தவறிவிட்டதற்கு பின்னால், சந்தர்ப்பங்கள் நழுவிவிட்டதற்கு பின்னால் கவலைப்படுவதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. எனவே வல்லவன் அல்லாஹ் சந்தர்ப்பங்களை உரிய முறையிலே அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் பொருத்தமான முறையிலே சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொண்டவர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.